வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 77. கிராமங்கள் தோறும் மகப்பேறு விடுதிகள். ஊன், உறக்கம், உழைப்பு இவை தாய்மார்கட்கு உடலுக்கு ஏற்றபடி இல்லை இந்நாள் காண்கின்றோம். அதன் விளைவால் குழந்தை பேற்றில் கடுந்துன்பம் அதிகரித்து உலகில் பெண்கள் மாண்டும் விடுகிறார்கள். இதை குறைக்க மாதர் சேய் நல விடுதி பல பெருக்கல் ஆண் பெண்கள் அனைவரது கடமையாகும். அகில உலகத்தும் இதை அமுலில் கொள்வோம். இன்றைக்கு நாம் கணக்கெடுத்து பார்த்தால் ஒரு சில நாடுகளை தவிர பல நாடுகளில் மக்கள் அனைவருக்குமே உணவு, உறக்கம், உழைப்பு என்பது சம விகிதத்தில் கிடைப்பதில்லை. குறிப்பாக பெண்களுக்கு இவை சரியாக கிடைப்பது இல்லை. இதனால் அவர்கள் உடல் மிகவும் சோர்வுற்று பலவீனமாக இருப்பதோடு இரத்த ஓட்டத்திலும் குழப்பம் ஏற்படுகிறது. இந்த நிலையில் இவர்கள் கருவுற்றால் அது அந்த குழந்தைகளையும் பாதிக்கத்தானே செய்யும். இதனால் குழந்தை பெறும் பொழுதும் துன்பம் அதிகரிக்கிறது. பல பெண்கள் உயிரிழந்தும் விடுகிறார்கள். எனவே நாம் உடனடியாக செய்ய வேண்டிய திட்டம், ஏனெனில் உலக சமாதானம் என்பதே நம் சமூக வாழ்வை மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழிவகுப்பதுதான். சிரமங்களையெல்லாம் குறைத்து அமைதியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் முயற்சியில் இருக்கும் நாம் இந்த விஷயத்தை உடனடியாக கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கிராமங்கள் தோறும் மகப்பேறு விடுதிகள், தாய் சேய் நல விடுதிகள் தோற்றுவித்து எல்லா பெண்களுக்குமே உடல் நலத்தை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற அறிவை நாம் கொடுக்க வேண்டும். அதன் பிறகு குழந்தை பிறப்பு என்பது பொது விடுதிகளிலேயே நடைபெறும் பழக்கத்தையும் கொண்டு வர வேண்டும். இந்த திட்டம் மனிதகுல நல்வாழ்விற்கு மிக முக்கியமான திட்டம் என்பதால் அரசாங்கம் மட்டுமே இதை செயல்படுத்த வேண்டும் என்று இல்லாமல் ஆண் பெண் அனைவருமே இந்த திட்டத்தை உலகெங்கும் பரப்ப முயற்சிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அறிவுள்ள ஆரோக்கியமான குழந்தைகள் நம் சமூகத்திற்கு கிடைப்பார்கள். குழந்தைகள் அறிவும் ஆரோக்கியமும் மிகுந்து இருந்தால் அந்த சமூகமே உயர்ந்து வரும் என்பது தெளிவு. நன்றி. வாழ்க வளமுடன்.